உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அனர்த்த காலத்திலே மிக முக்கியமாக பலரும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த வெள்ள அனர்த்தம் என்பது பலரையும் மனதளவிலும் சரி, அவர்களுடைய வாழ்வாதார ரீதியாகவும் சரி பின்னோக்கி அழைத்துச் சென்றிருக்கிறது. எனவே அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருந்த போது அந்த வெள்ள நீரையும் பொருட்படுத்தாது தங்களுடைய உயிர்களை துச்சம் என மதித்து களத்திலே களப்பணி செய்த களவீரர்களை நாங்கள் மறந்துவிட முடியாது. இதற்கு முன்னர் காணொளியில் கூட நாங்கள் பதிவிட்டிருந்தோம். மாவடிப்பள்ளி பகுதியிலே சடலங்களாக மீட்கப்பட்ட பலரை மீட்பதற்காக மீட்பு பணியிலே தன்னை அர்ப்பணித்திருந்த பல உறவுகள், அதிலே சகோதரர் லவன் அவர்கள் பற்றிய பதிவு தொடர்பாக பார்த்திருந்தோம். அதுபோலவே இந்த காலகட்டத்தில் பாதிக்கப்பட்ட 4 நாட்கள் வெளியில் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த பலரையும் மீட்கக்கூடிய பணிகளிலே பலர் ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொளியில் பார்த்த விடயம், கல்முனை பிராந்தியத்தினுடைய சேனைக்குடியிருப்பு கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட துரைவந்தியமேடு என்கின்ற அந்த தீவு பகுதி முற்றுமுழுதாக பாதை இரண்டு புறமுமே வெள்ள நீரினால் மூழ்கியதன் காரணமாக எந்த பகுதிக்கும் போக்குவரத்து செய்ய முடியாமல் இருந்தபோது அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கான உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. அதே நேரத்தில் அவர்களில் சிலர் நோய்வாய்ப்பட்டு அல்லது வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய தேவையுடையவர்கள் கூட மிக அதிகமான வெள்ளம் இருந்த போதிலும் கூட தன்னார்வமாக செயற்பட்ட சமூக செயற்பாட்டாளர்கள் களத்திலே நின்று பணி செய்திருந்தார்கள். முக்கியமாக இந்த இடத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், இந்த சேனைக்குடியிருப்பு பகுதிக்கான கிராம சேவகர் சகோதரர் சுந்தரராஜன் அவர்கள் மிக முக்கியமாக அந்த களத்திலே பல தடவைகளில் நான் அந்த காணொளிகளை பதிவு செய்கின்ற போதெல்லாம் களத்திலே நின்றிருந்தார். தங்களுக்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறது, நாங்கள் அரச சேவையாளர்கள் என்ற போதிலும் கூட முழுமையாக எந்த நேரத்திலும் தொலைபேசி அழைப்புகள் வரும், எந்த இடத்தில் எந்த பிரச்சனை என்று சொல்லி கேட்க வேண்டியிருக்கிறது, அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதைவிட மழை வெள்ளம் என்று பாராமல் அவர்களுடைய அர்ப்பணிப்பான சேவையை காணக்கூடியதாக இருந்தது. எனவே முற்றுமுழுதாக கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர், அதே போல கிராம சேவகர்கள் உட்பட பலரும் களத்திலே பணி செய்திருந்தார்கள். எனவே இந்த பகுதியிலிருந்து மக்களை அழைத்து வரக்கூடிய காட்சிகளை நாங்கள் கண்டிருந்தோம். பல தடவைகளில் அவர்களுக்கான உணவுப் பொதிகளை கொண்டு சென்றதிலே சமூக செயற்பாட்டாளர்களான பிரதீபன், கஜானன் அப்படின்னு சொல்லி பலரையும் கண்டிருந்தோம். அதே நேரத்தில் ஒரு நாளிலே வந்து முற்றுமுழுதாக உணவுப் பொருட்களை வந்து அந்த இடத்துக்கு மக்களுக்காக வழங்கி வைத்திருந்தார்கள் ஸ்பேண்ட் அமைப்பினர். எனவே அதனுடைய பல உறுப்பினர்கள் அங்கே களத்திலே வெள்ளத்தையும் பொருட்படுத்தாமல் சென்றிருந்தார்கள். அதே போல சேனைக்குடியிருப்பைச் சேர்ந்த இந்து இளைஞர் மன்றத்தினர் கூட சமைப்பதற்கு தேவையான உணவுகளை கொண்டு சேர்த்திருந்தார்கள். எனவே இப்படி பலரும் பல வழிகளில் உதவி செய்திருந்தார்கள். இதே போல சேனைக்குடியிருப்பு பகுதியிலே வெள்ள நீர் வீட்டுக்குள் புகுந்த பல குடும்பங்களுக்கான நிவாரணப் பொருட்களை ராவணா அமைப்பினர் களத்திலே இறங்கி கொடுத்திருந்தார்கள். நல்லுள்ளம் கொண்ட ஒரு சேவகர் அதற்கான நிதியுதவியை வழங்கி வைக்க அவற்றை களத்திலே கொண்டு சேர்க்கக்கூடிய முயற்சியை ராவணா விளையாட்டுக் கழகத்தினர் முன்னெடுத்திருந்தார்கள். எனவே சமூகத்துக்காகத்தான் நாங்கள் என்ற அடிப்படையில் சமூக அமைப்புகள் பலவும் கைகோர்த்திருந்தார்கள்.
அதேபோல அகில இலங்கை இந்து மாமன்றத்தினுடைய நிதியுதவியுடன் சிவனரி அறப்பணி மன்றம் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலருணவுப் பொருட்களை தொடர்ச்சியாக வழங்கி வைத்திருந்தார்கள். எனவே இதுபோல பல அமைப்புகள், இவர்கள் மட்டும்தானா உதவி செய்தார்கள் என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இவர்களை தாண்டி பல அமைப்புகள், இன்று வெளியில் வராத பல அமைப்புகள், வெளியில் தெரியாத பல அமைப்புகள், பல சமூக தொண்டு நிறுவனங்கள், அதைவிட தன்னார்வமாக சுயமாக தனி மனிதர்கள் கூட பலரும் களத்திலே இப்படியான தொண்டுகளை செய்திருக்கிறார்கள். சமூகம் இடரிலே தவிக்கின்ற போது அங்கு உதவக்கூடிய யாவருமே தெய்வங்களாகத்தான் பார்க்கப்படுவார்கள். ஆனால் ஆலயங்களினூடாக உதவிகள் வழங்கப்பட்டதாக இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது சமூக வலைத்தளங்களிலே பல பதிவுகள் பரவியிருந்தது. இதிலே மிக முக்கியமாக களுதாவளை சுயம்புலிங்கேஸ்வரர் ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினர் 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்ததாக ஒரு கதை வந்தது. அதேபோல கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலய அறங்காவலர்கள் 1 கோடி ரூபாய் நிதியினை ஒதுக்கீடு செய்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கியதாகவும், அதேபோல மட்டக்களப்பு நகரில் இருக்கக்கூடிய மாமாங்கீஸ்வரர் ஆலய அறங்காவலர்கள் 150 லட்சம் ரூபாய் நிதியினை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கியதாகவும் பல கதைகள் வந்தது. ஆனால் இவை தொடர்பான விடயங்களிலே உண்மை கிடையாது என்று சொல்லி பின்னர் கருத்துக்கள் வெளியாகியிருந்தது. குறிப்பாக கொக்கட்டிச்சோலை நிர்வாகத்தினரை ஒரு யூடியூப் தளத்தைச் சேர்ந்த சகோதரர் தொடர்பு கொண்டு கேட்டபோது, கொக்கட்டிச்சோலை ஆலயத்தினூடாக அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டது, அவர்களுக்கான உணவு தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டதை தவிர இப்படி கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்குவதற்கு எங்களிடம் பணமில்லை என்கின்ற விதமாக அவர் சொல்லியிருந்தார். எனவே இதன் மத்தியிலே போரதீவு காளியம்மன் ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினர் 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான நிதியினை சேகரித்து அதிலே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்திலே வாழக்கூடிய சகல பொதுமக்களுக்கும் கிடைக்கக்கூடிய விதமாக அரிசி போன்றவற்றை வழங்கி வைத்தார்கள். எனவே இது மிகப்பெரிய ஒரு கொடையாக, மிகப்பெரிய ஒரு தொண்டாக பார்க்கப்படுகிறது. ஆலயங்கள் மக்களுக்காகத்தான். எனவே மக்கள் சிரமப்படுகின்ற போது, அல்லல் படுகின்ற போது அவர்களுக்கு கை கொடுத்து வழிகாட்டக்கூடிய இடங்களாகத்தான் இந்த வழிபாட்டு இடங்கள் இருக்க வேண்டும். எனவே ஆலயத்திற்காக சொத்து சேர்த்து அல்லது மக்களிடமிருந்து வரிப்பணத்தை பெற்று ஆலயங்களை மட்டுமே ஆடம்பர மாளிகைகளாக கட்டி வைத்து நாங்கள் எதையும் சாதிக்க முடியாது. தற்காலத்தில் இருக்கக்கூடிய சில விடயங்கள் மாற்றப்பட வேண்டும் என்பதிலே இதுவும் மிக முக்கியமானது. எனவே இந்த தருணத்திலே சில ஆலயங்கள் மறைமுகமாக கூட உதவி செய்திருக்கலாம். அப்படியான ஆலயங்களினுடைய நிர்வாக சபையினருக்கு நாங்கள் அன்பான வாழ்த்துக்களை சொல்கிறோம். உண்மையில் களுவாஞ்சிக்குடி பகுதிக்குட்பட்ட போரதீவு காளியம்மன் ஆலயத்தினுடைய அறங்காவலர் சபையினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் அதே போல நன்றியும் கூட இந்த தருணத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். இதற்கு அடுத்தபடியாக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், வெள்ளம் நின்றது, நீர் நிற்கின்ற போது நாங்கள் அவர்களுக்கு களத்திலே உணவுக்கான விஷயங்கள் தேவைகளை பூர்த்தி செய்தோம். அதற்கு அடுத்ததாக அந்த இடத்தை சுத்தப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த பகுதியில் வெள்ள நீரின் காரணமாக உட்புகுந்த ஆற்றுவாழை உட்பட ஏனைய கழிவுப் பொருட்கள் இவற்றையெல்லாம் அகற்றி அந்த இடத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய செயற்பாடுகள், அதே போல நோய்வாய்ப்படக்கூடிய நிலைமைகள், தொற்று நோய்கள் ஏற்படாத வண்ணம் பாதுகாக்கக்கூடிய இந்த செயற்பாடுகளிலும் இளைஞர் குழுவினர் என்று சொல்லி பலரும் கைகோர்த்து இறங்கியிருந்தார்கள். பாண்டிருப்பு பகுதியிலே பாண்டிருப்பு மேட்டுவட்டை கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுத்திட்ட பகுதியில் பல வீடுகளுக்குள் நீர் புகுந்திருந்தது. எனவே அவற்றை துப்புரப்படுத்தக்கூடிய காட்சிகள் எல்லாம் பதிவாகியிருந்தது. எனவே அவற்றிலெல்லாம் சமூக செயற்பாடு ரீதியாக பலரும் கைகோர்த்திருந்தார்கள். அடுத்த கட்டமாக இந்த துப்புரவு பணிகளுக்கும் முற்றுமுழுதாக கைகோர்த்த உறவுகளை நாங்கள் இந்த இடத்திலே வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். இதே போல இனிமேல் வெள்ளம் வரக்கூடிய காலம் இன்னும் தொடரப்போகிறது. மாரிமழை இன்னும் தொடங்கவில்லை என்பதன் காரணமாக வடிகான்களை சுத்தம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. பல இடங்களில் நீர் உடைத்து சென்ற வீதிகள் அல்லது உடைத்து சென்ற பல இடங்களினூடாக மண் வார்த்து வடிந்தோடக்கூடிய நீர் செல்வதற்கான பாதை முற்றுமுழுதாக பல இடங்களிலே தடைப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றையெல்லாம் நாங்கள் சீரமைக்கின்ற போதுதான் எதிர்காலத்திலே வரப்போகின்ற வெள்ளமாக இருக்கலாம் அல்லது இனிமேல் மழையின் காரணமாக உயரப்போகின்ற நீர்மட்டமாக இருக்கலாம், அவற்றை நாங்கள் தடுப்பதற்கு அல்லது அவற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு முடிந்த வரையில் இப்போதிருந்தே அந்த முயற்சிகளையும் கைக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி செய்கின்ற போதுதான் இன்னும் வராமல் தடுக்கக்கூடியதாக இருக்கும். வந்த பின் காப்பதை விட வரமுன் காப்பதே சிறந்ததாக இருக்கும். எனவே களப்பணியிலே நிற்கக்கூடிய அத்தனை சேவகர்களையும் நாங்கள் வாழ்த்துகிறோம், மனமாற பாராட்டுகிறோம், போற்றுகிறோம். உங்களுடைய களப்பணிதான் இன்று மக்களை மீண்டெழச் செய்திருக்கிறது. இன்னும் உங்களுடைய சேவை தொடரட்டும். களத்திலே எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் உங்களுடைய பணியை தொடருங்கள்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாண்டிருப்பு மேட்டுப்பட்டை என்று சொல்லப்படுகின்ற ஒரு குடியிருப்பு பிரதேசம் அதிக மழை வீழ்ச்சியினால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்த குடியிருப்பு முற்றுமுழுதாகவும் நீரினால் மூழ்கி இருந்தது. திடீரென்று ஏற்பட்ட வெள்ள அதிகரிப்பினால் செய்வது அறியாது திகைத்த மக்கள் இந்த குடியிருப்புக்கு அருகிலே இருக்கின்ற பாடசாலையிலே சென்று தஞ்சமடைந்திருந்தார்கள். சுமார் 3 நாட்கள் அங்கே தங்கியிருந்தார்கள். கல்முனை மாநகர சபையினுடைய உதவியோடு வீதிகள் துப்புரவாக்கின்ற பணியும் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளருடைய வழிகாட்டுதலின் பெயரிலே அதிகாரிகளும் கிராமத்து இளைஞர்களும் செயல்பாட்டாளர்களும் அந்த பொதுமக்களும் இணைந்து துப்புரவு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இன்றைய நாள் அல்லது அதற்கு நாளை மறுதினம் அவர்கள் குடியேறிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த பிரதேசமே அதிகமாக கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்டு நீரினால் மூழ்கிய பிரதேசம். அதுபோன்று சேனை குடியிருப்பு, துறைவந்தியமேடு போன்ற பிரதேசங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று பெரிய நிலாவணை, பாண்டிருப்பு, கல்முனை, நற்பிடிமுனை போன்ற பகுதிகளிலும் பாதிப்புகள் ஏற்பட்டு பாடசாலைகளிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதையும் துறைவந்தியமேடு போன்ற கிராமங்களுக்கான மீட்பு பணிகளிலே கடற்படையோடு பாதுகாப்பு தரப்பினரும் கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவினுடைய அதிகாரிகளும் பிரதேச செயலாளர் மற்றும் செயற்பாட்டாளர்கள் பொதுமக்களும் ஈடுபட்டு உயிரிழப்புகளை பெருமளவு குறைத்திருந்தோம். ஆனாலும் கிட்டங்கி பகுதியிலே ஒரு இளைஞர் உயிரிழந்திருந்தார். அதே போன்று மாவடி பள்ளியிலே ஒரு உயிரிழப்பு சம்பவம் ஏற்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும்.